Guys, நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஹாம்ஸ்டருக்கு வந்து நேம் வைக்க போகிறோம் கைஸ். என்ன நேம்னு சொல்லி நான் உங்ககிட்ட விட்டுறேன் கைஸ். இவன் என்ன நேம்லாம் பாருங்கள். இவன் பார்க்கறதே சும்மா க்யூட்டாக இருக்கான். இவனுக்கு வந்து நான் வந்து ஒரு பேர் வந்து செலக்ட் பண்ணி வச்சேன் கைஸ். இவன் பேர் குட்டியாக இருக்கிறதுனால என் பேர் வந்து குட்டுன்னு வைக்கலான்னு கைஸ். ஆமாம் கைஸ், குட்டியாக இருக்கிறான் பாருங்கள். எல்லாமே என்ன பண்ணுறான், சாப்பாடு குத்தா எல்லாம் எடுத்துன்னு போய் திரும்ப வச்சுக்கிறாங்க கைஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்துன்னு போய் வச்சு ஒரு மாதிரி அவன் இடத்த க்ளீனாக வச்சுக்கிறான் கைஸ். அவன் தூங்குற இடமா இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கான். அப்புறமா வந்து இவன் என்ன ஃபிட் பண்ணலான்னு பார்த்தா இவனுக்கு பாருங்க கைஸ், நான் பாதாம் ஃபீட் பண்ண போகிறேன். பாருங்க கைஸ், நான் வந்து இவனுக்கு பாதாம் தான் ஃபீட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நட்ஸ் எல்லாம் எல்லாம் சாப்பிடுவான், கலாவோடெல்லாம் சாப்பிடுவான். சரி, பாதாம் சாப்பிட்றான்னு பார்க்கலாம் கைஸ். நீங்கள் பாருங்கள், நம்ம ஒரு பாதாம் எடுத்துக்கணும் கைஸ். எடுத்துன்னு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேஜில் வந்து போட போகிறோம். போட்ட உடனே அவன் சாப்பிட்றான் இல்லைன்னு பார்க்க போகிறான் கைஸ். எனக்கு தெரிஞ்சு வந்து சாப்பிடுவான் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு ஹெல்த்தி ஃபுட். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு ஒரு ஃபீமேல் கைஸ். அதனால் வந்து அவளுக்கு வந்து நல்லா ஒரு ப்ரோட்டீனான ஒரு சத்து கொடுக்குன்னு பாருங்கள். அதனால் பாருங்கள், அப்படியே குண்டில் போட்டு நான் வந்து கேமரா வச்சுட்டேங்க. நீங்கள் பாருங்கள், எடுத்து சாப்பிட்றா பாருங்க கைஸ். ஐயோ, நல்லா சாப்பிட்றா பாருங்கள். அவள் எது போட்டாலும் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிடுறா, அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கி போடுறா கைஸ். இங்கே பாருங்கள், டேஸ்ட்டு வந்து நல்லா இல்லை போல, நல்லா இல்லை தெரில. பாருங்க கைஸ், எவ்வளோ அழகாக கையில் பிடிச்சி சாப்பிட்றா பாருங்கள். முயல் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. அணில் மாதிரி தான் கைஸ் இது. எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு அணில் தான் கையில் போய் சாப்பிடும். ஆனால் இங்கே பாருங்கள், இவன் எவ்வளோ எவ்வளோ அழகாக பாருங்கள் பிடிச்சி சாப்பிட்றா பாருங்கள். அவளுக்கு வந்து டாய் கொடுக்குறான்னு சொல்லி நான் நினச்சேன், ஒரு ரோல் மாதிரி இருந்துச்சு, அதை தூக்கி போட்டு வச்சிருங்க கைஸ். அப்புறம் கேரட் இருக்குது, அப்புறம் வந்து நெல் இருக்குது, அப்புறம் அரிசி இருக்குது, பாதாம் இருக்குது, கலக்காய் இருக்குது, எல்லாமே பாருங்க கைஸ். ஒரே ஒரு கடிகம் வச்சுட்டு அங்கே வச்சுட்டா பாருங்க கைஸ். இவன் ஏதோ ஒரு நினைப்பில் இருக்கான்னு நினைக்கிறேன் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே நேம் என்ன சொல்லி கமெண்ட் பண்ணி போடுங்க.